பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லா நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இகாமத்தே தீனுங்கிற அந்த சிந்தனை, அந்த சிந்தனை சார்ந்த ஒரு வியூ கர்பலா அப்படிங்கிற அந்த தொடரில் வந்து நாம் வந்து அது ஃபுல்லாக அதை வந்து காமிச்சோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த லைஃப்லேருந்து எடுத்து குரானோட மெர்ஜு பண்ணி, சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கையோட மெர்ஜு பண்ணி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை எதற்காக இருந்தது, இந்த உம்மத்துடைய பணி, உண்மையான பணி என்ன, அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வாழ்க்கையிலிருந்து ஃபுல்லாகவே அதை வந்து நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணியிருந்தோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் வணக்க வழிபாடுகள் மட்டும் கற்றுத் தருவதற்காக வந்தவர் கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய அனைத்து துறை சார்ந்த விஷயங்களும் கற்றுக் கொடுக்க தான் வந்தாங்க. அதிலும் குறிப்பாக இன்றைய அந்த வளர்ச்சி அடைந்த உலகம் இருக்குல்ல, அதனுடைய தேவை எதில் எந்த துறையில் அதிகமாக இருக்குன்னு, எல்லா துறையும் தேவை, ஆன்மீக துறையும் தேவை, தனி நபர் சார்ந்த அந்த விஷயங்களும் தேவை, எல்லாமே தேவை. ஆனால் தேவை எதில் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் வழிகாட்டுதல் தான் ரொம்ப ஜாஸ்தி இந்த காலகட்டத்திற்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்தவங்க. அப்போ இந்த காலகட்டத்துக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியல் தீர்வுகள் அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து கூடுதலாக டிஸ்கஸ் பண்ணணும். எப்போ பாரு கிலாஃபத், எப்போ பாரு ஆட்சி அதிகாரம், எப்போ பாரு அதை பேசுகிறாங்க அப்படின்னா தேவை எது அதிகமாக இருக்கோ அதை தான் வந்து அதிகமாக பேசணும். ஸோ அந்த அடிப்படையில் அது ஒரு டாபிக், எது கர்பலாங்கிறது அது ஒரு டாபிக். அதே மாதிரி இந்த கிலாஃபத்துக்காக பாடுபடுறது இன்றைக்கி வந்து சூழ்நிலைகள் எந்த அளவுக்கு மோசமடைஞ்சிருச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை விட்டுட்டு போன அந்த உலகம் எவ்வளோ மாறிடுச்சு அப்படிங்கிறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த முன்னறிவிப்புகள் மூலமாக அந்த இறுதி நூற்றாண்டு நம்ம கிட்டத்தட்ட எண்டுக்கே வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை உணர்த்தும் விதமாக அந்த ஒரு தொடரில் வந்து அப்படி கொண்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ இதில் வந்து இப்போ அந்த கர்பலா கிட்டத்தட்ட அது முடிஞ்ச மாதிரி இறுதி நூற்றாண்டு இன்ஷால்லா அது ரம்ஜான் முடிஞ்சு தான் அதை தொடரணும் டாப்பிக்கை. ஸோ அது வரைக்கும் நம்ம இது மாதிரி அப்பப்போ இடையிடையில் நேரம் கிடைக்கும்போது இன்ஷால்லா அடிப்படை கல்வி அந்த டாப்பிக்கும் வந்து கொண்டு வரலாம். குரான் தஃப்சீரும் இன்ஷால்லா அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும்போது கொண்டு வரலாம். அதுலேயும் வந்து சில கூடுதலாக சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த முஸ்லீம் சமுதாயம் மேலே சுமத்தப்பட்ட கடமை இது. எது? இந்த அரசியல் சீர்திருத்தம், அரசியல் வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து முஸ்லீம் சமுதாயத்தின் மீது அல்லாஹ் சுமத்தி இருக்கிற ஒரு கட்டாய கடமை இது. அப்போ இதிலிருந்து யாரும் வந்து தப்பிக்க முடியாது. இது குறித்து நம்ம வந்து மறுமையில் கேள்வி கேட்கப்படுவோம் அப்படிங்கிறதை உணர்த்தும் விதமாக இன்னும் கூடுதலாக நிறைய வியூவில் வந்து புரிய வைக்கணும். ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் நடந்தது, ரசூல்லா வந்தாங்க, அவங்க கிலாஃபத் கொண்டு வந்தாங்க, அது அழிஞ்சு போச்சு, அது ஒரு சாப்டர், அவ்வளோதான். புரியுது இல்லையா? இப்போ அதுலேருந்து ரசூல்லா கடமை இருந்தது, அது வந்து அல்லாஹ் நமக்கும் அதை உணர்த்தி இருக்கான் அப்படிங்கிறத அது நிறைய இடங்கள்ல குரானில் வந்து அல்லாஹ் வந்து அதை உணர்த்துறான். இப்போ சமீபத்தில் கூட ஒரு மாநாடுகள்லாம் நடந்தது, அது கிட்ட சொல்ல போனால் ஆன்டி கிலாஃபத் மாநாடு. அதில் ஏராளமான ஆர்கியூமெண்ட்கள் வந்து அவங்க வைக்கிறாங்க, அதாவது குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதான் நல்ல உலமாக்கள் நன்மையை ஏவுவாங்க, தீய உலமாக்கள் தீமையை ஏவுவாங்க. பொதுவாக இவங்களுடைய அந்த ப்ராப்பகண்டான்னு ஒன்று இருக்குது. இப்போ கிலாஃபத்து பேசுகிறவங்களுக்கு எதிர்கேள்விகள் அவங்க கேட்பாங்க நிறைய. அப்போ அந்த கேள்விகளுக்கு பதில் வந்து நமக்கு தெரிஞ்சால் தான் நம்முடைய அந்த நம்ம வைக்கக்கூடிய அந்த வாதங்கள் வந்து இன்னும் வலுவாக அது வந்து மக்களுக்கு வந்து அது புரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் அட்ரஸ் பண்ணி இன்ஷால்லா அதை ஒரு தனி பிளேலிஸ்ட்டாக கொண்டு வருவோம். அது டைட்டில் வேணால் ஏதாவது ஒன்று பின்னாடி வைப்போம், டக்குன்னு அது ஐடியா வர மாட்டேங்குது. இன்ஷால்லா அதோடைய முதல் டாப்பிக்குன்னு வச்சிங்களேன். இது நம்ம அது நிறைய இன்ஷால்லா அது ஒவ்வொரு அவங்க என்னென்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் வந்து பணியாக சுமத்தப்பட்டது அப்படின்னா இல்லை, அது ஆக்சிடென்டலாக கிடைச்சது அப்படிங்கிறாங்க. அப்போ கடைசியாக இப்போ ஒரு இது வரைக்கும் இக்காமத்தீன் சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருந்த ஒரு சலஃபி உலமா யார் இவர், ஹுசைன் மன்பை, அவர் கூட அந்த பயானில் வந்து கடைசியாக அவர் என்ன சொல்கிறாரு, அது வந்து மஸ்ஜித், அதாவது ரசூல்லா வந்து அதுக்காக வரல, தௌஹீதுக்காக வந்தாங்க. தௌஹீது மேலே வச்சா, அதாவது முஸ்லீம்கள் எல்லாருமே நல்ல ஆன்மீகவாதிகளாக மாறிட்டா என்ன கிடைக்குமா, ஆட்டோமேட்டிக்காக கிலாஃபத்து கிடச்சிரும் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆர்கியூமெண்ட்லாம் உண்மையிலே வேலிடா? அப்போ அது எல்லாமே வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கணும். அது எல்லாத்த விட அந்த ஆர்கியூமெண்ட்டில் ஒரு ஆர்கியூமெண்ட்டு இந்த ஹதீஸை வச்சு சில விஷயங்கள் வந்து அது வந்து திரித்து சொல்லப்படுது. எந்த ஹதீஸ்? இந்த ஹதீஸை ஜிப்ரீல், அதுதான் இன்றைக்கி டாபிக். ஹதீஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு ஹதீஸ் வந்து சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப பாப்புலரான ஹதீஸ், புகாரி முஸ்லீமில் முதல் ஹதீஸ் அதுதான். இப்போ அந்த ஹதீஸுக்கு வந்து விளக்கம் சொல்லும்போது கூட நிறைய வந்து அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, அது இந்த கிலாஃபத்து பேச இக்காமத்து தீன் பேசக்கூடிய அந்த சகோதரர்கள் மத்தியில் அவங்க உல்டாவாக அதுலேருந்து நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க. ஸோ அதனால் அந்த ஹதீஸுடைய இதை முதல்ல ஆரம்பிப்போம் இன்ஷால்லா. இங்கேருந்து நம்ம அப்படியே தொடங்கி கொண்டு போவோம். அப்போது இந்த ஹதீஸ் என்ன பேசுது, இந்த ஹதீஸில் வந்து என்னென்ன கருத்து இருக்குது? ஏன்னா இந்த ஹதீஸை வச்சு தான் நிறைய இதை ஆஃப் பண்ணுறாங்க. இஸ்லாம்னா இவ்வளோதாங்க, அஞ்சு விஷயங்க, அஞ்சு விஷயம் அவ்வளோதாங்க இஸ்லாமு. அதையெல்லாம் விட்டுட்டு இவங்க எங்கே இருந்துங்க, எங்கே எங்கே கிலாஃபத்து பேசுகிறாங்க, இங்கே எங்கே வந்துச்சிங்களா இது அப்படிங்கிற அதெல்லாம் கொண்டு வராங்க. இப்போ இந்த ஹதீஸில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஆரம்பிச்சுட்டு இன்ஷால்லா அதை படிப்படியாக ஒவ்வொன்றா கொண்டு வருவோம். முதல்ல அந்த ஹதீஸை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம் இன்ஷால்லா. இப்போ இதில் முதல்ல இந்த ஹதீஸ் வந்து பல அறிவிப்பாளர் தொடரில் வருது. இப்போ இதில் நாம் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உமர் லியானு அவங்க அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு. என் தந்தை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள், நாங்கள் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் இருந்தபோது தூய வெண்ணிற ஆடை அணிந்து அடர் கருப்பு நிறத்தில் தலைமுடியுடைய ஒரு மனிதர் வந்தார். பயணத்தில் வந்த எந்த அடையாளமும் அவரிடம் காணப்படவில்லை. எங்களில் எவருக்கும் அவரை யார் என்று அடையாளம் தெரியவில்லை. அதாவது ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு ஒருத்தர் வரார். அவர் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்கார், நல்லா பளிச்சுன்னு இருக்கிறார். தலைமுடி எப்படி இருக்குது? அடர்ந்த கருப்பு நிறத்தில் தலைமுடி இருக்குது. வர்றார். பயணத்தில் உள்ளூர்காரர் மாதிரி தெரியல. ஏன்னா தெரிஞ்சவராக இருந்தால் அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. உள்ளூர்காரராகவும் தெரியல. ஆனால் வெளியூர்காரருக்கு உண்டான அடையாளமும் அவருக்கு ஃபிட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா வெளியூர்னா அந்த பாலைவனத்தில் ட்ராவல் பண்ணாலே மணலில் வந்து மூஞ்சிக்கு படும், மணல் புழுதி அடித்து எல்லாம் அந்த கண் இந்த புருவத்தில் இங்கெல்லாம் புழுதி படைஞ்சிரும். ஆனால் அப்படி இல்லை, பியூர் அப்படியே பளிச்சுன்னு இருக்கிறார். அப்போ யாருக்கும் அடையாளமும் தெரியல. ஒரு குழப்பம் வந்து சபையில் என்ன ஆகுது, சஹாபாக்கள் மத்தியில் ஏற்படுது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் சென்று, இப்போ ரசூல்லா கிட்டையும் யாரும் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. அது வந்து கிட்ட வந்து சபைக்கு வந்தாலும் அப்படி ஓரமாக புது ஆள் வந்தாங்கன்னா ஓரமாக உட்காருவாங்க. மெயின் முக்கியமான சஹாபாக்கள் ஒரு அரணாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருப்பாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, எதையுமே பார்க்கவே இல்லை, சபையுடைய அந்த பொசிஷனையும் பார்க்கல, நேராக உள்ளவரார். நேராக வந்து இமாம் கிட்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்டே போய் உட்கார்றார். உட்காந்துட்டு தம் முழங்கால்களை நபி அவர்களின் முழங்கால்களோடு இணைத்து கொண்டு நெருக்கமாக அமர்ந்த காலோட காலை ஒட்டி அந்த அளவுக்கு க்ளோஸாக போய் உட்கார்றாரு. அந்த அத்தையாத்தில் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க, போய் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படி உட்காந்துக்கிறாங்க. அப்போ அந்த பொசிஷனில் போய் உட்கார்ந்த உடனே அவர்கள் தம் கைகளை தம் தொடைகள் மீது பவ்யமாக வைத்து அமர்ந்தார். பிறகு முஹம்மதே, இஸ்லாம் என்றால் என்ன என்று எனக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டார். எடுத்தோன்னா அதுவும் என்ன சொல்கிறாரு, முஸ்லீம் மாதிரியும் பேசலை, அல்லாவுடைய தூதரேன்னு கூட பேசலை, ரசூலுல்லாவுடைய பேரை சொல்லி பேசுகிறாரு. முகம்மதே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. கேட்டுட்டு என்ன சொல்கிறாரு, இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்போ அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இஸ்லாம் என்பது அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மதாகிய நான் அல்லாவின் தூதர் என்றும் நீங்கள் உறுதி கூறுவதாகும். முதல் விஷயம் கலிமா ஷஹாதத் சொல்லணும். அதாவது அல்லாஹ் ஒரு தவிர வேறு இறைவன் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிங்கிறத சொல்லணும். ரெண்டாவது தொழுகையை கடைபிடிப்பதும் ஜக்காத்தை வருவதும். மூணாவதா ஜக்காத்தை சொல்றாங்க. ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதும், இது நாலாவதா சொல்றாங்க. சென்று வர இயன்றால் இறை இல்லம் காபாவில் ஹஜ் செய்வதும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். இந்த 5 விஷயங்கள் இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்கிறாங்க. அதே வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா அகமதுல வரக்கூடிய 202வது ஹதீஸில் வரக்கூடிய அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா, திருப்பி அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதை சொன்ன உடனே ஆப்போசிட்டில் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செயல்களை எல்லாம் நான் செய்தால் முஸ்லீம் ஆகிவிடணும், அப்போ இது செஞ்சால் நான் முஸ்லீமா அப்படின்னு கேட்குறாரு. இஸ்லாம்னா என்னன்னு கேட்குறாரு. கேட்டுட்டு அப்போ இது செஞ்சால் நான் முஸ்லீமாங்கிறார். ஆமாங்கிற. இப்போ இதை வச்சு தான் ஃபித்னா பண்ணுறேன். இஸ்லாம் அவ்வளோதானே, அவ்வளோதானே, முடிஞ்சதில்ல, அப்புறம் என்ன, ஏன் போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு ஆட் பண்ணிட்டே இருக்கீங்க, அவ்வளோதான் ஆயிடுச்சுல்ல, முஸ்லீம் ஆகிட்டோம்ல, அவ்வளோதான், அப்போ எல்லாமே கிடைக்கும். முஸ்லீம்களுக்கு என்னென்னலாம் நல்லா சொல்கிறான்ல, இந்த கோப்பைகள், அது அந்த சொர்க்கத்துடைய கண்ணீர் எல்லாமே கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வந்து ஃபிட் பண்ணுறேன். அப்போ இதுக்கு விளக்கம் தான் பார்ப்போம் இன்ஷால்லா. அப்போ அதுக்கு வந்து அவர் சொன்ன உடனே ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நீ முஸ்லீம் ஆயிடுவீங்க அப்படிங்கிறேன். அதற்கு அந்த மனிதர் உண்மைதான் என்று இதை சொல்லி முஸ்லீம் ஆயிருவீங்கன்னு ரசூல்லா சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்டுங்கிறார். ஆமாம் நான் முஸ்லீம் ஆயிடுவேன் தான், கரெக்டாக தான் சொல்கிறீங்க அப்படிங்கிறார். அப்போ இதில் வந்து சஹாபாக்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம். இவ்வாறு அவர் கூறியதை கேட்டு அவரே கேள்வியும் கேட்டு அவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த பதிலை உறுதிப்படுத்தவும் செய்கிறாரே என்று நாங்கள் வியப்படைந்தோம். இது என்னடா இது கேள்வி இவர் கேட்குறாரு, மார்க் இவருக்கு, ரசூல்லா இவர் போடுறாரு அப்படின்னு சொல்லி எங்கள் ஆச்சரியமாக நாங்களாம் ஆச்சரியப்பட்டோம் அப்படிங்கிறேன். அடுத்து அவர் ஈமான் பற்றி எனக்கு தெரியுங்கள் என்று கூறினார். ஈமான் பற்றி சொல்லுங்க, ஈமான்னா என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிற. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் இறுதி நாளையும் நீங்கள் நம்புவதாகும். 5 விஷயம்: அல்லாஹ், வானவர்கள், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய தூதர்கள், இறுதி நாள். 5 விஷயம். ஆறாவதாக சொல்கிறாங்க, நன்மை தீமை அனைத்தும் விதியின்படியே நடக்கின்றன என்று நீங்கள் நம்புவதாகும். ஆறாவது என்ன, விதியின்படி தான் இந்த உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லி இந்த 6 விஷயத்தை சொல்கிறேன். இதையெல்லாம் நான் நம்பி ஏற்றுக்கொண்டால் நான் மூமினாக மாறிவிடுவேனா என்று கேட்க. அப்போ இதெல்லாம் நம்பிட்டா நான் மூமின் அவ்வளோதானே அப்படிங்கிறார். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்கிறாங்க, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதற்கு அந்த மனிதர் என்ன சொல்கிறார், ஆமாம் உண்மைதான் அப்படிங்கிறார். மறுபடியும் அதே சொல்கிறார், மறுபடியும் அதே மாதிரி மார்க் போடுற மாதிரி உண்மைதான் அப்படிங்கிற உடனே அப்போது அடுத்த இன்னொரு கேள்வி, மூணாவது ஒரு கேள்வி கேட்குறேன். அடுத்த மனிதர் எஹ்சான் பற்றி எனக்கு தெரியுங்கள், எஹ்சான்னா என்ன, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறார். அது